வணக்கம். பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. அமெரிக்க அதிபராக திரு ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பல்வேறு குழப்பங்களும் சிக்கல்களும் பல சர்வதேச நாடுகளுக்கு தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே வருவதை நாம் பார்த்து வருகிறோம். முதலில் பல்வேறு நாடுகளுக்கு இடையிலான போர் பதற்றத்தை உருவாக்குவது, தணிப்பது போன்ற காரியங்களை தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். இப்பொழுது வர்த்தக போர் பல்வேறு நாடுகளின் மீது ஏவப்பட்டு பல்வேறு பாதிப்புகளை உருவாக்கி வருவதையும் நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில நேத்திலிருந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருட்கள் மீது 50% வரி அப்படிங்கிற விஷயத்தை பண்ணியிருக்காரு. அது என்ன வகையான தாக்கங்களை இந்தியாவுக்கு ஏற்படுத்த போது, அமெரிக்காவுக்கு ஏற்படுத்த போது, இந்த பாதிப்புகளிலிருந்து இந்தியா எவ்வாறு தன்னை மீட்கப் போகிறது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் பேசவிருக்கிறோம். என்னோடு அரங்கில் ஓய்வு பெற்ற வங்கியாளர் திரு கோபால் அவர்கள். வணக்கம். இணையத்தின் வாயிலாக நேரலையில் திருப்பூர் உற்பத்தியாளர் மற்றும் ஏற்றுமதியாளர் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் திரு சதாசிவம் அவர்கள். வணக்கம் திரு சதாசிவம். அதே போல கோவை கொடிசியனுடைய தலைவர் திரு கார்த்திகேயன்.
வணக்கம்.
வணக்கம் திரு கார்த்திகேயன். மூவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். சதாசிவம் சார், நான் பேசுறது கேக்குதுங்களா? திரு சதாசிவம், ஹலோ சார், சதாசிவம் சார் கேக்குதுங்களா?
கேக்குதுங்களா? ஹலோ, கேக்குதுங்க.
நான் மகிழ்ச்சி சார். ஓகே, நன்றி.
கேக்குதுங்க.
ஏன்னா ரொம்ப முக்கியமான இந்த வரி விதிப்பால் இந்தியாவில் மிகவும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர். குறிப்பா ஜவுளி இருந்து ஆயத்த ஆடைகள்ல இருந்து பல்வேறு விஷயங்கள் ஆயிரக்கணக்கான கோடிகள்ல பாதிப்பு உண்டான ஏற்படுகிறது.
ஆமாங்க.
அது மாதிரி வேலைவாய்ப்பு இழப்பும் ஏற்படுறதுக்கு உண்டான பல்வேறு விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த டாக்ஸ் இம்போசன் எப்படி பாக்குறீங்க?
ஆமாம்.
இதை எப்படி எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கீங்க சார் நீங்க?
இப்போ வந்து 50% வரி உயர்த்ததுனால வந்து அமெரிக்கா ஆர்டர் வந்து திருப்பூர்ல வந்து 40% பண்ணிட்டு இருக்கிறாங்க. வருஷத்துக்கு 15,000 கோடி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம் யூஎஸ்க்கு மட்டும். மற்ற யூரோப் கண்ட்ரிக்கு 60% பண்ணிட்டு இருக்கிறோம். இது உடனே ஒரு குறுகிய காலத்துல வரி எச்சு பண்ண காலத்துல இங்க வந்து தொழிலாளர்களும் மற்றும் தொழில்துறை மிகப்பெரிய பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுக்கு மத்திய அரசு வந்து முன்னெடுத்து இது எங்களை தொழில்துறையினர் கூப்பிட்ட ஒரு ஒரு கமிட்டி அமைச்சு, தொழில் கமிட்டி அமைச்சு எங்களுக்கு இது வரைக்குமே வந்து தொழிலில் வந்து தனி வாரியம் கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு அமைப்பு மூலியமா இது பேசியிருக்கலாம். இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ இதுலேருந்து எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வாய்ப்பை கொடுத்தாங்கன்னா இந்த தொழிலை வந்து மெயினாக ரொம்ப சிரமப்படக்கூடிய வந்து எம்எஸ்எம்இ செக்டர் தான் ரொம்ப இது பண்ணி ரொம்ப 90% எம்எஸ்எம்இ செக்டர் தான் இந்த இதில் இருக்கிறோம். இதை காப்பாற்றக்கூடிய இது வந்து மத்திய அரசினுடைய கையில தான் இருக்குது. இதுக்கு மத்திய அரசு வந்து முழு முயற்சி எடுத்து இங்கே திருப்பூர்ல குறைஞ்சபட்சம் 10 லட்சம் தொழிலாளர்கள் நேரடியாகவும் 15 லட்சம் 5 லட்சம் தொழிலாளர்கள் மறைமுகமாகவும் இருக்காங்க. இந்த அமெரிக்கா ஆர்டர்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 3 லட்சம் பேர் பாதிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்குது. இதுக்கு மத்திய அரசு வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதை எதிர்பார்க்கிறோம்.
இல்ல சப்போர்ட் என்ன வகையான சப்போர்ட் தேவைன்னு நினைக்கிறீங்களா சார்? இது ஈவன் இந்த நிகழ்ச்சி வாயிலா உங்களோட கோரிக்கை வைக்கலாம்னு நினைக்கிறேன். என்ன வகையான உதவிகள் மத்திய அரசு இப்போ இமீடியட்டா செய்யணும்னு நினைக்கிறீங்க?
இம்மீடியட்டா செய்யறது வந்து எங்க பேங்க் மூலியமா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணுங்க. அந்த வட்டி விகிதாச்சாரத்தை கொஞ்சம் கம்மி பண்ணணுங்க. இப்போ இது மூலியமா வந்து நம்ம யூரோப் கண்ட்ரிக்கு பண்றது வந்து வரியில்லா ஒப்பந்தம் வந்து பல நாடு கூட இந்தியா வந்து இனிமேல் புதுசா பண்ணுனாங்கன்னா அது இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேல ஆகுங்க. அது ஒப்பந்தம் பண்ணி நம்ம இது பண்றதுக்காக. இனி வெளிநாட்டுல வந்து நம்ம ஜவுளி கண்காட்சி ஆரம்பிக்கும் போது அதுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒரு மானியம் கொடுத்து இங்கிருந்து நம்ம போய் ஜவுளி கண்காட்சி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான ஜவுளித்துறையை ஊக்குவிச்சாங்கன்னா இன்னும் பல நாட்டுக்கு போய் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது நமக்கு மீட் அவுட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க.
ஓகே. இல்ல ஏன்னா இந்த பிரச்சனை இமீடியட்டா தீர்றதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் மிக குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன் சார். நம்ம இந்த சூழல்ல நீங்க சொன்ன மாதிரி பேங்க்ல உண்டான சப்போர்ட் கொடுக்க வேண்டியிருக்கு.
ஆமாங்க.
அரசு பல்வேறு நாடுகளுக்கு உண்டான பேச்சுவார்த்தைகளை துவங்குறது நம்ம பத்திரிகையில நம்ம பாக்குறோம். அது இப்ப இது ஒரு இன்ஸ்டன்டா வந்து தொழிலாளிகள் தக்க வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாக் பேக்க என்ன வகையான அரேஞ்ச்மெண்ட்ஸ் அங்க பண்ணிருக்கீங்க சார் இப்ப?
ஆமாங்க.
ஏன்னா எல்லாருக்குமே என்ன ஒரு ஷாக்கான ஒரு விஷயம் தான்.
கொரோனா காலகட்டத்துல
ஏன்னா 2 மாதங்களாக பேசப்பட்டாலும் ஒரு 25% பிறகு 50% அப்படிங்கிற ஒரு வரியை போட்ட பிறகு இது எல்லாருக்குமே என்ன ஷாக் தான் இருக்கும். பட் இதை மேனேஜ் பண்றதுக்கு உண்டான என்ன வகையான திட்டங்கள் இப்ப நீங்க எடுத்திருக்கிறீங்க?
திட்டங்கள்லாம் கொரோனா காலகட்டத்தில் வந்து 20% உங்களுக்கு வந்து ஒரு வட்டியில்லா கடன் கொடுத்தாங்க. அந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு கொடுத்தாங்கன்னா தான் எங்களுக்கு வந்து நம்ம தொழிலாளரையும் தக்க வைக்க முடியும், தொழில்துறையும் கொஞ்சம் தக்க வைக்க முடியும். இதுக்கு வேற உடனே இது இதானதுனால வேற சோர்ஸ் எதுவுமே இல்லைங்க.
சரி
இனி அடுத்த நாட்டுக்கு நம்ம போய் இது பண்ணி பண்றதெல்லாம் இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷம் ஆயிரும். அதுக்கு உண்டானதுனால வந்து எங்களுக்கு பேங்க் மூலியமாவும் இந்த ஒரு வட்டியில்லா கடன் வந்து ஒரு 1 இயருக்கு கொடுத்தாங்கன்னா தான் நான் கொஞ்சம் தொழிலை கொஞ்சம் மறுபடியும் இது பண்ண முடியும்.
சரிங்க சரிங்க சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். திரு கார்த்திகேயன், உங்களுடைய முதல் கட்ட பார்வையா நீங்க என்ன சொல்ல வரீங்க சார்?
கார்த்திகேயன்
ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஷாக் தான். இது பண்ண மாட்டாங்க, செய்வாங்க, இல்ல ஒரு த்ரெட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கிற சூழ்நிலையில திடீர்னு அறிவிச்சிட்டாங்க.
பெரிய திடீர்னு 27 ஆமாங்க.
27 அதை நேரத்திலிருந்து போற பொருட்கள் அனைத்துக்கும் வந்து 50% போடுறாங்க.
அனைத்தும் வந்து 50% போடுறாங்க.
குறிப்பாக தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாதிக்கப்படுறது ஜவுளித்துறை தான் மிக மிக மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்து.
குறிப்பாக தமிழகத்தை பாதிப்பு மிக மிக
குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு இந்த போன்ற பகுதிகளில் போற பல்வேறு ஜவுளித்துறை தொடர்பான பல்வேறு விஷயங்களுக்கு வரி இருக்குது.
ஈரோடு இந்த
அதனால நிறைய உற்பத்தி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு, வேலை வாய்ப்பு குறையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இதை தடுக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கைகளை அரசு எடுக்கிறதா பேசுறத நம்ம பாக்குறோம் நாம. ஆனா பட் இமீடியட்டா நாளைக்கோ நாளைக்கோ ஒரு வாரத்திலேயே நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குதான்னு பார்த்தா மிக குறைவாக தான் நம்ம ரியாலிட்டியில பேசணும்னு சொன்னோம். இந்த சூழ்நிலையில ஒரு தலைவரா நீங்க என்ன கூடிய சில என்னென்ன விஷயங்களை ஐ மீன் அரசாங்கத்தை எதிர்பார்க்குறீங்களா, இல்ல உங்களோட சேர்ந்து இருக்கிற அசோசியேஷன் மெம்பர்ஸுக்கெல்லாம் என்ன யோசனைகளை சொல்ல வரீங்க சார்?
சார், இப்போ எங்களோட இது வந்து ஜவுளி துறையிலேயே இருக்கிறவங்க எங்களோட மெம்பர்ஸ் இருக்காங்க. பட் எங்களுக்கு இன்ஜினியரிங்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்ஜினியரிங் வந்து யூஎஸோட மார்க்கெட்டே வந்து எய்ம் பண்ணி இங்க யூஎஸ் கம்பெனிஸோட ஆஃபீஸஸ் அண்ட் இங்க அசம்பிளி யூனிட்ஸும் இருக்கு. இது வந்து இன்னைக்கு இல்ல, இப்போ வேல்வ் இண்டஸ்ட்ரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் இங்க வந்து ஒரு 20 இயர்ஸ்க்கு முன்னாடியே, 20-25 இயர்ஸ்க்கு முன்னாடியே இங்க அவங்களோட ஆஃபீஸும் இருக்கு, சிலதெல்லாம் வந்து அசம்பிளி செட்டப்பும் இருக்கு. ஸோ இந்தியாவில் மட்டுமே ப்ரொக்யூர் பண்ணி அவங்க யூஎஸ் மார்க்கெட்டுக்கு கொண்டு போறாங்க. அண்ட் இது இல்லாம earth moving equipments, heavy machineries வேணுங்கிற காம்பனன்ட்ஸ் வந்து இங்க இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுது. ஏன்னா கோயம்புத்தூர் பாத்தீங்கன்னா பெரும்பாலான காஸ்டிங் ஃபவுண்டரிஸ் இருக்கு இங்க கோயம்புத்தூர்ல. ஸோ என்னன்னா முதல்ல எல்லாம் காஸ்டிங்ஸ் எக்ஸ்போர்ட் ஆயிட்டு இருந்தது வந்து இப்போ மிஷின் ஷாப்ஸும் சேர்ந்து வேல்யூ அடிஷன் நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வேல்யூ அடிஷன் பண்ணி, ஏன்னா நம்ம மெயின் ஸ்ட்ரென்த் ஆஃப் கோயம்புத்தூர் பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்கில்டு மேன் பவர். நம்ம கோயம்புத்தூரோட எக்கோ சிஸ்டமே பாத்தீங்கன்னா மேன் பவர் அவைலபிலிட்டி வந்து ஸ்கில்டு பீப்புள் நிறைய இருக்காங்க. செமி ஸ்கில்டு மட்டும்தான் நம்ம வந்து மைக்ரண்ட் லேபர்ஸ், அன்ஸ்கில்டு மட்டும்தான் மைக்ரண்ட் லேபர்ஸ் நம்புறோம். பட் மற்றதெல்லாம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரோட ஸ்ட்ரென்த் வந்து இன்ஜினியரிங் காலேஜஸ் அதெல்லாம். ஸோ நம்மளோட ஸ்கில்ஸ் பேஸ் பண்ணி இங்க இருந்து நம்ம முழுக்க முழுக்க நம்ம இண்டஸ்ட்ரீஸோட க்ரோத், கோயம்புத்தூர் வந்து இன்னைக்கு ஒரு இவ்வளவு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டியா வளர்ந்து வந்திருக்குன்னா அதோட உழைப்பு தான் மெயின் காரணம். 24 இந்த நம்ம எப்படி சிட்டி that never sleeps மாதிரி தான் நம்ம கோயம்புத்தூர். இது என்ன தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட இன்ஜினியரிங் ஆல்ரெடி சிலதெல்லாம் வந்து ரா மெட்டீரியல் ஸ்டேஜ்ல இருந்து ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்ல இருக்கிறது, ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்ல இருந்து பினிஷ்டு ஸ்டேஜ்ல இருக்கிறது, அது பேக் ஆகி வெளியே போகாம இருக்கிறது வந்து எங்களோட இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து நிறைய இருக்கும். ஏன்னா நம்ம அடுத்த சில மாதங்கள் பாத்தீங்கன்னா தீபாவளி வருது, பொங்கல் வருது, நம்ம வந்து அஹெட் ஆஃப் ஷெட்யூல்ல இருக்கோம். இப்ப நம்ம வந்து ஆகஸ்ட் மாசம் இருந்தாலுமே நம்ம ஆகஸ்ட்ல தான் இருக்கோம். இந்த வருஷத்தோட ஸ்கெடியூல் வந்து ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம வந்து 70%க்கு வந்திருப்போம் ப்ரொடக்ஷன் பிளானிங். என்ன ரீசன்னா அடுத்த 2 மாசங்கள்ல வந்து நமக்கு அந்த லீவ் வர்றதை பேஸ் பண்ணி நம்ம இப்போ அஹெடா இருப்போம் ஷெட்யூல்ஸ். ஏன்னா இது எப்படின்னா டெக்ஸ்டைல் மாதிரியே தான் இதுலயும் வந்து எல்லாமே வந்து இயர் ரவுண்ட் பிசினஸ் பண்றவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க எங்களோட இன்ஜினியரிங்ல. ஒன் டைம் ஆர்டர்னு பண்றவங்க வந்து ரொம்ப கம்மி. ஏன்னா நாங்க சொல்ற 4000 கோடி வர்த்தகம் வந்து இன்ஜினியரிங்ல இருக்குன்னா, நீங்க எர்த் மூவிங் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சிலதெல்லாம் மேனுஃபேக்சரிங் டைமே வந்து மினிமம் 3 மந்த்ஸ் ஆகும். ஹெவியர் எக்யூப்மெண்ட்ஸ், விண்மில் எக்யூப்மெண்ட்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா it takes time. நீங்க வந்து இன்னைக்கு ஆர்டர் வருது, நாளைக்கு ப்ராசஸ் பண்றோம், நம்ம அடுத்த வாரம் டெஸ்பேச் பண்றோம்னு பண்ண முடியாது. இது எல்லாமே வந்து ரா மெட்டீரியல் காஸ்டிங்ஸ் வந்து ஹெவி காஸ்டிங்ஸ். ஒரு ஃபவுண்டரியில வந்து ஒரு காஸ்டிங் எடுத்தீங்கன்னா 2 டன்னுல இருந்து 4 டன் காஸ்டிங்ஸ் இருக்கும். அதை எடுத்து மிஷின் ஷாப்ல நம்ம மிஷின் பண்ணி அதை வந்து ப்ராசஸ் பண்ணி தான் இங்க இருந்து அனுப்புறாங்க. ஸோ இது ஸ்கெடியூல்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா எங்களோட இன்ஜினியரிங்ல 3 to 6 months இருக்கும் ப்ராசஸ். இது ஒர்க் இன் ப்ராசஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நாங்க வந்து எங்களோட கொள்முதல் வந்து நிறைய வந்து இங்க ஸ்ட்ரக் ஆயிரும். இப்போ எங்களுக்கு 25% வந்து இதோட டாரிஃப் ஹைக்ல வந்து இப்போ நிறைய இண்டஸ்ட்ரீஸ்க்கு வந்து ஆல்ரெடி எங்ககிட்ட நெகோசியேஷன்ஸ் வந்து சார் நீங்க வந்து 15% எடுத்துக்கோங்க, 25% எடுத்துக்கோங்கன்னு சொல்றாங்க. பட் சில இண்டஸ்ட்ரீஸ் எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்தது வந்து நாங்க ஆல்ரெடி 5% ஆஃபர் பண்ணிட்டோம் டிஸ்கவுண்ட். அதாவது என்னன்னா அந்த டிஸ்கவுண்ட் என்னன்னா அவங்க டாரிஃப் ஹைக்கை வந்து அவங்க பே பண்ணி தான் எடுக்கணும் அமெரிக்கன் கம்பெனிஸ். அதனால இங்க டிஸ்கவுண்ட் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க அந்த இதை ஒர்க் இன் ப்ராசஸ் வெளியே தள்ளி ஆகணும், அதுக்காக இப்போ பண்ணிருக்காங்க. பட் 5% பத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்க என்ன கவர்மெண்ட் கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறோம்னா இந்த எம்ஆர்பி பிரைஸ் வந்து ஸ்டீலுக்கெல்லாம் நாங்க பிக்ஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தோம். 2021ல இருந்து எல்லா இந்தியா முழுக்க இருக்கிற அசோசியேஷன்ஸ் எல்லாம் கேட்டிருந்தோம். அதே மாதிரி எங்களுக்கு வந்து இம்போர்ட் டியூட்டி வந்து போன வருஷம் 5% இருந்தது, இந்த வருஷம் 12% ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த இம்போர்ட் டியூட்டியை வந்து எங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்னு நாங்க கேட்கறோம்.
ஓகே, இப்ப இது ரெண்டு தான் முக்கியமான கோரிக்கைகளை பாக்குறீங்களா? அது
கண்டிப்பா இதை பாக்குறேங்க. ஏன்னா இது வந்து லாங் டேர்ம்ல வந்து எம்எஸ்எம்இயோட சஸ்டைனபிலிட்டி வந்து இந்த ரா மெட்டீரியல் பிரைஸ் வந்து ஸ்டெபிலைஸ் ஆகாம இருக்கிறது வந்து எங்களோட மார்ஜின்ஸ் வந்து நாங்க எம்எஸ்எம்இ எப்பவுமே 5 to 7% மார்ஜின்ஸ்ல தான் ஒர்க் பண்ணுவோம். கிராஸ் மார்ஜின் வேணா நம்ம சொல்லலாம் 10% இருக்குன்னு, அது வந்து ப்ரொஜெக்ஷன்ஸுக்காக நம்ம சொல்றதுதான். பட் ரியலிஸ்டிக்கா ஷிப்மெண்ட் ஆகி நீங்க எல்லாம் பேமெண்ட் வந்து ஒரு 60 டேஸ் கழிச்சு ரியலைஸ் ஆகி ஒர்க் இன் ப்ராசஸ் 3 months எல்லாமே அந்த சைக்கிள் பண ரொட்டேஷன் ஒரு வருஷத்துக்குன்னு பாத்தீங்கன்னா 2 தடவை தான் எங்க எம்எஸ்எம்இல ஆகும். ஸோ அப்ப எங்களோட இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டே பாத்தீங்கன்னா நீங்க 1% மாசத்துக்குன்னு போட்டீங்கன்னா 6 மாசம் லேட் ஆச்சுன்னா 6% வட்டியாவே நாங்க எம்எஸ்எம்இ கட்டுவோம், எங்களோட ஓன் ஃபண்ட்ஸ் இல்லாதனால பேங்கிங் நம்பி. ஸோ இது எங்களோட கேஷ் கிரன்ச் இது பண்ணும். ஸோ பேங்கர்ஸ் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நாங்க இந்த தடவை அதை கேட்டுக்கிறோம், அதையும் சேர்த்தி.
சாரி சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். நம்ம திரு கோபால் சார், நம்ம இப்போ ரெண்டு அசோசியேஷன்ல இருந்து ரெண்டு பேரோட ரெப்ரஸன்டேஷனை பார்த்தீங்க. ஒன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியில இருந்து திரு கார்த்திகேயன் பேசுறாரு. அதை சார்ந்த விட அதிகமாக பேசுறது நம்ம இந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி பத்தின ஒரு பார்வை தான் இருக்கு. அடுத்தது வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில இருந்து திருப்பூர்ல இருந்து திரு சதாசிவம் அவர்கள் பேசினாங்க. அவங்க they're talking on behalf of the அந்த இண்டஸ்ட்ரி. ரெண்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இது ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு திருப்பூரை பொறுத்த வரைக்கும் 3000-4000 கோடிக்கு உண்டான தேக்க நிலை ஏற்படுகிறது. அதுக்கு உண்டான பிரச்சனைகள் வரும். அன்எம்ப்ளாய்மெண்ட் ப்ராப்ளத்தை பற்றி கூட நிறைய சொன்னாங்க சார் சொன்னாங்க. அதே மாதிரி திரு கார்த்திகேயன் அவர் சொன்னாங்க. இதுக்கு உண்டான தீர்வுகளை ரெண்டு பேருக்கு உண்டான சஜஷன் சொன்னாங்க. அரசாங்கம் இதுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்? என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஆக்சுவலாக இது ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாதிப்பு வந்து டெஃபினட்டாக மற்ற ஸ்டேட்டோட தமிழ்நாடுக்கு தான் பெரிய பாதிப்புன்றது நான் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் திருப்பூரில் சைலண்ட்டாக அவங்க வந்து 45,000 கோடி பண்ணிட்டு இருக்காங்க எக்ஸ்போர்ட்டு.
ரைட்.
அதில் வந்து யூஎஸ்க்கு மாத்திரமே 12,000 கோடிக்கு மேலே போயிருக்கு. ஸோ இந்த மாதிரி போகும்போது இப்போ இந்த முதல் 6 மாதத்துல ஓரளவுக்கு எக்ஸ்போர்ட் ஆயிருக்கும், அதில் பாதியாவது ஆயிருக்கும்.
ம் ம்
மீதி இந்த 6,000 கோடியில் 4,000 கோடி மேலே அடி வாங்கணும்னு அவங்க சொல்கிறாங்க.
ம் ம்
ஸோ இது ஒரு பெரிய பாதிப்பு தான் அவங்களுக்கு. 30 லட்சம் பேர் ஒர்க் பண்ணுறாங்க சார், 1-2 பேர் இல்லை.
ம்
இப்போ அஃப்கோர்ஸ் அதனால எல்லாருக்கும் வேலை அது போய்டும்னு சொல்ல வரல.
ம்.
பட் இருந்தாலும் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு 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 சேலஞ்சாக இருக்கும் அவங்களுக்கு.
ஒரு சேலஞ்ச் தான் அது. ம்
இப்போ அதனால வந்து கவர்மெண்ட் வந்து டெஃபினட்டாக இது வந்து ஆல்ரெடி அகமதாபாத் முந்தானத்து 2-3 நாள் முன்னாடி மீட்டிங்கில் இப்போ பிரைம் மினிஸ்டர் பேசும்போது சிறு குறு தொழில் செய்கிறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, டெக்ஸ்டைல் அது மாதிரி இண்டஸ்ட்ரியிலேருந்து, அப்புறம் அக்ரிகல்ச்சரிஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த சீ ஃபுட்டெல்லாம் இப்போ எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி சிறு தொழிலாளிங்க, தொழில் முனைவோர்கள் எல்லாருக்குமே இதில் எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் நான் வந்து ஒரு உறுதி அளிக்கிறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம் ம்.
அதில் அதுவும் இது நான் காந்தி பிறந்த மண் அகமதாபாத்லேருந்து நான் சொல்கிறேன், இது நான் வந்து என்னோட இதுவாக நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்காரு.
ஸோ எம்எஸ்எம்இ எதுவும் அஃபெக்ட் ஆகாத மாதிரியான விஷயங்களை செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
அவர் வந்து எதுவும் சும்மா பொத்தம் போக்குன்னு சொல்ல மாட்டான்றது நம்ம நிறைய விஷயத்தில் பார்த்துட்டோம்.
ம்
அதனால டெஃபினட்டாக மேக்சிமம் என்ன ஒரு பண்ண முடியுமோ கொஞ்சம் இது மாதிரி ஒரு பாதிப்பில் ஒரு 5-10%, 5% வந்து தொழில் முனைவோர்கள் கொஞ்சம் எடுக்கும்படியாக வந்தால் கூட மீதி 30, 40, 35, 40% வந்து எப்படியாவது வேலை எந்த விதத்துலையாவது வந்து ரெக்கவர் ரீஎம்பர்ஸ்மெண்ட் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அவர் சொன்னது ஆல்ரெடி பண்ணிட்டார்.
ம் ம்.
இந்த எக்ஸம்ஷன் இது வந்து காட்டன் இதுக்கு exemption given for the duty till 31/12 3 மாதத்துக்கு கொடுத்துருக்காங்க.
Right. எது இம்போர்ட் சொல்றீங்களா சார்?
ஆமாம், இம்போர்ட் பண்ணும்போது அது காட்டன் இம்போர்ட் பண்ணி தான் இவங்க வந்து ரெடிமேட் டெக்ஸ்டைல்ஸ்லாம் பண்ணுவாங்க.
ம் ம். பண்றாங்க, ஆடையை படி பண்றாங்க, ரெடிமேட்ஸா பண்றாங்க.
ஸோ அதுக்கு 31/12/25 வரைக்கும் எக்ஸம்ஷன் கொடுத்தாங்க ஆல்ரெடி.
ம்.
அதுதான் அவர் கேட்டார்.
ரைட்.
அதை வந்து பர்மனெண்ட்டாக கொடுக்கல, இப்போதைக்கு 3 மாதம் கொடுத்துருக்காரு.
ம்
அதுலேருந்தே நம்மளுக்கு ஒரு குறிப்பு கிடைக்குது, 3 மாதம் கூட இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் அப்படின்ட்டு.
அப்படின்னு எடுத்துக்கணும் நாம.
அப்படி இதில் எடுத்துக்கணும்.
ம்
டெஃபினட்டாக சால்வும் ஆகிடும்னு நான் நினைக்கிறேன். இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஜுவல்லரிஸ் அண்ட் ஜெம்ஸ் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ம் ம்.
சூரத் கேட்க வேணாம், குஜராத்தில் சூரத் வந்து டைமண்ட் எக்ஸ்போர்ட்டில் நம்பர் 1 அவங்க தான், வேர்ல்டுலேயே நம்பர் 1 அவங்க தான்.
ரொம்ப அதிகமா இருக்கும்.
அதே மாதிரி ஆந்திர பிரதேஷில் சீ ஃபுட் பண்ணுறாங்க, இறால்னு சொல்லுவோம், ஷ்ரிம்ப்ஸ். அது இது மூணுமே நான் கொஞ்சம் அடி வாங்கியிருக்கேன்.
இல்ல ரெண்டா பாத்தீங்கன்னா எஸ்பெஷலி வேலூர் அந்த ரீஜன்ல பாத்தீங்கன்னா இந்த லெதர் தொடர்பான எக்ஸ்போர்ட்ஸ் நிறைய, அது நிறைய நிறைய அதனோட கன்சர்ன்ஸ் நிறைய அந்த அசோசியேஷன்ல பேசி
லெதர், இது நான் டெக்ஸ்டைல் அண்ட் அதர் இது சொல்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்டைல் தவிர லெதரும் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி அடி வாங்குது.
பெரிய ஆம்பூர் வேலூர் பகுதியில நிறைய இருக்கு.
ஆம்பூர், வேலூர் அந்த ஏரியாவில் எக்கச்சக்கமான லோன் வாங்கியிருப்பாங்க.
ம்.
நான் வந்து வங்கியில் இருக்கும்போது அந்த வேலூர் ஏரியாவில் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
சரி.
அப்போ தெரியும் லோன் வந்து எவ்வளோ வாங்குவாங்க, அவங்க எவ்வளோ கரெக்டாக பே பண்ணுவாங்கன்னு பார்த்துருக்கோம். ஒரு ஷிப்மெண்ட் போயிட்டு பணம் வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட் ஆகிடும். இதில் வந்து அவங்க இன்னொரு ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க கவர்மெண்ட். இந்த பணங்கள்லாம் வர்றதுக்கு வந்து அந்த வாட்ரோ அக்கௌண்ட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க, இன்டர்நேஷ்னல் பேங்க். இப்போ இவங்க யாருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனிக்கு ஒரு பேங்க் இருக்கும் அங்கே. அந்த பேங்க் வந்து இங்கே வந்து ஒரு வாட்ரோ அக்கௌண்ட் சொல்லுவாங்க. அது ஓப்பன் பண்ணிட்டாங்கன்னா இவங்க இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணோன்னா அந்த பணத்தை அதுலேருந்து டைரெக்டாக இதில் வந்துடும். இங்கேருந்து ஒரு டைரக்ட் ஒரு மேண்டேட் கொடுத்தாங்கன்னா இவங்களோட எக்ஸ்போர்ட் யார் பண்ணாங்களோ அவங்க அக்கௌண்ட் கிரெடிட் ஆகிடும். இப்போ அது வந்து இந்த வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டு எல்லா பேங்க் இஷ்டத்துக்கு ஓப்பன் பண்ண முடியாது, முதலாளிலாம் பர்மிஷன் வாங்கணும். இப்போ இந்த மாதிரி ஒரு பாதிப்பெல்லாம் வரணும்னு ரிசர்வ் பேங்க் இம்மீடியட்டாக சொல்லிட்டாங்க. ரெஸ்பெக்டிவ் பேங்க், இப்போ ஒரு எக்ஸ்போர்ட்டருக்கு ஒரு இந்தியன் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் இருக்குன்னா அவங்க இந்தியன் பேங்க் வந்து அந்த யாருக்கு எக்ஸ்போர்ட் பண்ணாங்களோ அந்த இம்போர்ட்டருக்கு பேங்க்குக்கு ஒரு வாட்ஸ்அப் அக்கௌண்ட் இம்மீடியட்டாக ஓப்பன் பண்ணிடலாம், பர்மிஷனே வாங்காமல். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சிறு குறு தொழில் முனைவோர்கள் யாருமே எம்எஸ்எம்இன்னு சொல்லுவாங்க செக்டார்ஸ், யாருமே அடி வாங்க மாட்டாங்க இதனால. இந்த ப்ராப்ளமும் எனக்கு இப்போ ஆல்ரெடி இப்போ நம்ம அவர் வந்து இதை தவிர சும்மா இல்லை, வர்ச்சுவல் மீட்டிங்ஸ்லாம் நடந்துட்டு இருக்கு, செகண்ட் நைன்லாம் பேசிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனால் டைரெக்டாக இவரே முதல் பிரதம மந்திரியே போய் இவரோட போய் பேசலாம். இப்போ இருக்கிற கோர்ட்டில் ஒரு 4 நாள் ஃபோன் பண்ணியிருக்காரு, எடுக்கலைன்ற மாதிரி ஒரு ஜெர்மன் இது கொடுத்துருக்காங்க.
செய்திகள்லாம் பாக்குறோம். Okay okay. ம்
அந்த 2 கண்ட்ரியுமே வந்து ரிஜெக்டும் பண்ணல, பொய்ன்னு சொல்லலை, உண்மைன்னு சொல்லலை, அப்படி லூஸாக விட்டாங்க அதை.
ம்
அதனால அது நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டாக திருப்பி அவங்க பேசுவாங்க.
ம்
ஈவன் இப்போ இந்த 2-3 நாள் டிஸ்கஷன்லேயே வந்து அவங்க US finance department people, second line people, இந்த problem is now complicated but we are sure that it will end in a nice mode அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
ஸோ அதனால இந்த ப்ராப்ளம் ரொம்ப நாள் நீட்டிக்காது. ஏன்னா அது நீட்டிக்க நீட்டிக்க அமெரிக்காவுக்கும் பெரிய பாதிப்பு இருக்குன்றது என்னோட அனுமானம். அங்கே ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் கண்ணாப்பின்னான்னு ஏறிட்டு இருக்கு, விலைவாசிகள் கேட்கவே வேணாம்.
என்ன வகையில பாதிப்பு சார் உங்களுக்கு?
இப்போ இங்கேருந்து இப்போ இங்கே போகிற பொருள்களோட விலை இன்னும் ஏறப்போகுது இந்த இதனால.
ஆனா பட் ட்ரம்ப் அது எதை பத்தி கவலைப்படுற மாதிரி இல்லை சார். இந்த போர் சுச்சுவேஷன் வர்றப்ப வந்து அந்த வீட்ல இருந்து அத்துமீறி குடியேறவர்களை வெளியேற்படுற விஷயத்துல இருந்து நிறைய.
அதுதான் கவலைப்படாட்டா கூட மக்கள் கவலைப்படுறாங்கல்ல, மக்கள் கவலைப்படுறாங்கல்ல.
ம் ம்
மக்களுக்கு வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கே வந்து ஒரு மாசத்துக்கு $2,500 எக்ஸ்ட்ரா ஆகுமா இப்போ.
ம்
அப்படின்னா லோயர் மிடில் கிளாஸுக்கு $1,500 வச்சுருந்தா கூட அவங்கெல்லாம் ரோடுக்கு வந்துடுவாங்க.
ம்
அங்கெல்லாம் வந்து இம்மீடியட்டாக they will come and protest.
ம்.
இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அங்கே வந்து அந்த ஜனநாயகத்தில் வந்து அவங்க அமெரிக்காவில் மிட் ஆஃப் the term 4 வருஷம் ஒரு டேர்ம் இருக்கு, 2 வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு ரெஃபரண்டம் மாதிரி கண்டக்ட் பண்ணுறாங்க.
சரி.
அது வந்து பிரசிடென்ட் கிடையாது, அந்த கட்சி பிரசிடென்ட் சார்ந்த ஒரு கட்சி, ஆப்போனன்ட் கட்சி ஒன்று இருக்கும், 2 தான் அங்கே இருக்கு. அந்த 2 கட்சிக்கும் கம்ப்ளீட்டாக ஓட்டிங் மாதிரி நடத்துவாங்க எல்லா ஸ்டேட்லேயும், ஆமாம், என்டையர் யூஎஸ். அதில் தெரிஞ்சிடும் இவருக்கு, இது இவர் சார்ந்த கட்சிக்கு வந்து ரொம்ப கம்மியாக வந்ததுன்னா டெஃபினட்டாக அதுக்காக பயந்துட்டு பண்ணுவார்.
ஓகே. ம் ம்.
அது இப்போ இமீடியட்டாக ஆரம்பிக்க போகிறாங்க அக்டோபர்லேருந்து ஏதோ. அதனால் அதுக்குள்ளே இது எல்லாமே சால்வ் ஆகின்றது என்னோட அனுமானம்.
Okay okay right sir. Thiru Sada Sivan sir, நான் மீண்டும் உங்ககிட்ட இந்த கேள்வி வைக்க நினைக்கிறேன். ஏன்னா இது சொல்ற மாதிரி எவ்வளவு நேரத்துக்குள்ள எவ்வளவு காலத்துக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு வருங்கிறது மட்டும் பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே வரதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமாங்க.
நீங்க உங்க சைட்ல இருந்து ஒரு அசோசியேஷனா வந்து இப்ப ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா 40 நாடுகளுக்கு பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்றாங்க அவங்க. ஒருவேளை நம்ம அமெரிக்காவுக்கு இந்த 50% வரி விதிப்போடு எக்ஸ்போர்ட் செய்ய முடியாத பட்சத்தில் இந்த வரி விலக்கு அளிக்கப்பட்ட வரி இல்லாத ஃப்ரீ ட்ரேட் கண்ட்ரிஸ் நம்ம நிறைய சைன் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான கண்ட்ரிகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு உண்டான இனிஷியேட்டிவ் அசோசியேஷன் சார்பா எடுத்துக்கிறீங்களா நீங்க ஏதாவது?
அந்த மாதிரி இனி புதுசா இது ஏற்கனவே வந்து இப்ப பாதிப்பு அடைஞ்சிட்டோம். இனி புதுசா போய் நம்ம பண்ணோம்னா குறைஞ்சபட்சம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் ஆகும்.
ஆமா ஆமா ஆமா.
இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து எங்களுக்கு ஃபுல்லா வந்து
பட் இல்ல சார், நம்ம பேரலா இல்ல, நீங்க அஸ் அன் ஆண்டர்பிரினர் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. பட் எது ஒன்னாலும் நடக்கலாம். இப்ப ட்ரம்போட மனநிலை, அவர் செயல்பாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கிரிட்டிசிசம் இருக்கு. நிறைய கான்ட்ரரியா செஞ்சுட்டே இருக்காரு. அவரே வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நிறைய இம்போர்ட் பண்றாரு. பட் அது மாதிரி அவங்ககிட்ட வாங்குற ஆட்களுக்கு ஃபைன் போடுற மாதிரி மட்டும் அவரோட மனநிலை பட்சத்தில், ஏன்னா நம்மளோட பிசினஸை ப்ரொடெக்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு சைடுல இருந்து அரசாங்கம் பண்ணுது. அது அசோசியேஷன் நீங்க என்ன வகையான முன்னெடுப்புல எடுக்குன்னு நினைக்கிறீங்க? எது சேஃபா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்பவே தேங்கி இருக்கிறது,
அது நிச்சயமா மிகப்பெரிய பாதிப்பு தான் அது.
இப்பவே வந்து தேங்கு நிலையில வந்து கிட்டத்தட்ட 2000 கோடி அளவுக்கு வந்து எங்கிட்ட தேங்கி நிக்குதுங்க, இந்த கூட்ஸ் போகாம. இது வந்து ஒரு நம்பிக்கையில் இருக்கிறோம், இந்த ஒரு கொஞ்ச நாள்ல பேசி முடிச்சிட்டாங்கன்னா இந்த பணமா ரெக்கவர் ஆகுன்ட்டு. மேற்கொண்டு வந்து இதுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா மத்திய அரசு வந்து எங்களுக்கு பேங்க் மூலியமாவும் இதுதான். ஏன்னா அடுத்த நாட்டுக்கு போய் நாங்கள் பிடிச்சி இது பண்றதெல்லாம் கொஞ்சம் லேட், காலதாமதம் ஆகும். அதுக்கு வந்து மத்திய அரசு தான் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து இந்த தொழிலுக்கு வந்து எம்எஸ்எம்இக்கு வந்து ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை வந்து டெக்ஸ்டைல் மினிஸ்டர் வந்து எங்களை பார்த்து தொழிலுடைய பிரச்சனையை வந்து எங்களுக்கு இது பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த பிரச்சனையை ஓரளவுக்கு வந்திருக்காது. இது வரைக்குமே ஜவுளித்துறையில வந்து யாருமே நம்மளை இது பண்ணல. உலக லெவலில் பார்க்க போனீங்கன்னா இந்தியா வந்து 6வது இடத்துல தான் இருக்குது ஜவுளித்துறையில. நம்மளோட மேன் பவர் இருக்குது, உற்பத்தி திறன் இருக்குது, எல்லாமே இருக்குது. இருந்துமே வந்து இதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் நம்மளுக்கு வந்து கொடுக்கல. இதுதான் எங்களுடைய ஒரு வருத்தம்.
சார் இல்ல சரிங்க சார், நிச்சயமா நான் அரசாங்கம் நீங்க சொல்ற மாதிரி இந்த வங்கியில சில சீர்திருத்தங்களையோ சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸை கொண்டு வந்து நிச்சயமா இங்க இருக்கிற உற்பத்தியாளர்களை பாதுகாக்கிற நடவடிக்கைகள் அரசாங்கம் நிச்சயமா ஈடுபடும் நினைக்கிறேன். உங்களோட கோரிக்கைகள் நிச்சயமா கன்சிடர் பண்ணப்படப்படும். இல்ல தொழிலாளிகள்லாம் ஒரு அச்சத்தில் இருப்பாங்க, அவங்கள போக்குறதுக்கு உண்டான அச்சத்தை போக்குறதுக்கு உண்டான செயல்பாடுகள் எப்படி இருக்கு சார்? நிச்சயமா ஒரு த்ரெட் இருந்துட்டே இருக்கும். இன்னும் it's manageable சொன்னால் கூட.
தொழிலாளி தான் எங்களுக்கு ரொம்ப பயம். தொழிலாளி தான் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஏன்னா வடமாநில தொழிலாளி தான் இதுல வந்து 3 லட்சம் பேர் இருக்காங்க. இந்த இதுல வட மாநில தொழிலாளர் 6 லட்சம் பேர் இருக்காங்க. இதுல டைரக்டா பாதிக்கப்பட்டவங்க ஒரு 3 லட்சம் பேர் இருப்பாங்க. இவங்க திரும்பி போயிட்டாங்கன்னா திரும்பி வர்றது ரொம்ப சிரமங்க. மறுபடியும் தொழிலை தொடங்க ரொம்ப ரொம்ப சிரமப்படணும். அதுக்குண்டானது வந்து எங்களுக்கு ஒரே இது வந்து மத்திய அரசு தான், வேற எந்த சோர்சிங் இல்லை. எங்க பேங்க் மூலியமா இது பண்ணணும், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். வட்டியில கடன் கொஞ்ச நாளைக்கு கொடுத்தாங்கன்னா தான் நாங்கள் இது பண்ண முடியும், தொழிலை வந்து மேலும் மேலும் கொண்டு வர முடியும்.
Okay sir. இல்ல இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த கொரோனா
வேற உடனே ஸ்டக்குனு தானே
பீரியட்ல சில சில விஷயங்கள் வந்து பேங்க்ல இருந்து இன்ட்ரெஸ்ட் போடக்கூடாதுனாங்க, புதிய லோன்களை கொடுத்துருந்தாங்க, வட்டி குறைவா கொடுத்தாங்க. அந்த மாதிரி கன்சிடரேஷன்ஸ் இந்த நேரத்தில் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 3ல இருந்து 6 மாசத்துக்கு கொடுத்தா ஒரு பெட்டரா இருக்குங்கிறத நீங்க சொல்றீங்க. அப்படி எடுத்துக்கலாமா?
எங்களுடைய கருத்து. ஆமாங்க.
ஒரு 3 மாசத்துல இருந்து ஒரு 1 இயர் வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கணும். வட்டியில்லா கடன் கொடுத்தாங்கன்னா தான் நாங்கள் கொஞ்சம் தொழிலாளிகளை காப்பாற்றி வைக்க முடியுங்க.
ம்.
பேங்க் இன்ட்ரெஸ்ட்லையும் அதே மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணுங்க.
சரிங்க sir. Okay okay sir. Okay sir.
அது இருந்தால் மட்டும்தான். ஏன்னா உடனே இது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கு உடனே வந்து பண்ணணும்னா பேங்க் மூலியமாவும் ஒரு மத்திய அரசினுடைய சப்போர்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். வேற எந்த இதுவும் பண்ண முடியாது. தொழிலாளரையும் காப்பாற்றணும், தொழில் அமைப்பும் இருக்கணும்னா பேங்க் மூலியமா வந்து வட்டியில்லா கடன் ஒரு வருஷத்துக்கு கொடுத்தாங்கன்னா தான் இது பண்ண முடியும். அதான் எங்களோட எதிர்பார்ப்பே அதுதான்.
Okay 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 Thiru Sadasivam. Thiru Karthikeyan sir, Thiru Sadasivam சொல்ற அதே பார்வையில் தான் நீங்களும் பாக்குறீங்களா? 6 மாசத்துல ஒரு வருஷத்துக்கு உண்டான ஒரு லீனியன்ஸ் வந்து அரசாங்கம் வந்து வங்கிகள் மூலமா கொடுக்கணும், அதன் மூலமா ஒரு சஸ்டைனபிலிட்டியோ இல்ல ஒரு ரீடைனபிலிட்டியோ நம்ம பண்ண முடியும்னு நீங்க பாக்குறீங்களா? இது எல்லா துறைக்கும் அப்படிதான் ஆகுதான் ஆகணும்.
கண்டிப்பா சதாசிவம், ஆமாங்க, கண்டிப்பா சதாசிவம் சார் சொன்ன மாதிரி, கோபால் சார் சொன்ன மாதிரி சில இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து பேங்கிங் சிஸ்டத்துல வந்து நம்ம கோவிட் டைம்ல வந்து ECGLSC ஸ்கீம்னு ஒன்று கொடுத்தாங்க. எமர்ஜென்சி கிரெடிட் கேரண்டி ஸ்கீம்னு 6 லட்சம் 6.38 lakh crores கொடுத்தாங்க. ஒரு ரூபா 2 ரூபா. அதுல என்பிஏ ஆஃப் எம்எஸ்எம்இஸ்ன்னு பாத்தீங்கன்னா 2.8987% தான் என்பிஏவே இருந்துச்சு.
ம்
அதாவது என்னன்னா அந்த கேரண்டி கம்ப்ளீட்டா வந்து 6,38,000 கோடிக்கும் கவர்மெண்ட் கொடுத்துச்சு எம்எஸ்எம்இக்கு.
ம்
அதோட என்பிஏ ரேட் வந்து 2.87% தான் இருந்ததுங்கிறது ஒரு பெரிய ஒரு சக்சஸ்.
ம்.
அந்த ஸ்கீம்ல எப்படி எம்எஸ்எம்இஸ் வந்து பணம் வந்து ரீபேமெண்ட் பண்றாங்கிறதுக்கு அது ஒரு பெரிய எக்ஸாம்பிள்.
Okay
அந்த மாதிரி ஸ்கீம் வந்து இப்போ அவர் சதாசிவம் சார் வந்து எப்படி சப்போர்ட் கேட்கிறாரோ அதே மாதிரி கண்டிப்பா நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸுக்கு கொடுக்கணும். நாங்க என்னன்னா இந்த ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் ஸ்கீம் வந்து ஒரு 12 செக்டாருக்கு கொடுக்குறாங்க. அது வந்து large scale இண்டஸ்ட்ரீஸ்க்கு மட்டும்தான் போகுது.
okay
அது வந்து நாங்க வந்து எம்எஸ்எம்இக்கு சேர்த்தி கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஏன்னா இதுல வந்து என்னன்னா இந்த லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ல இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா சிலதெல்லாம் ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் இருக்காங்க, சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா மெடிக்கல்ஸ், அதே மாதிரி டெலிகாம், இந்த மாதிரி செக்டார்ஸ்க்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ். அது வந்து எம்எஸ்எம்இ இருக்கிற ஜென்ரல் இன்ஜினியரிங்க்கும் கொடுக்க, டெக்ஸ்டைலுக்கு இருக்கு பிஎல்ஐ. பட் அது எல்லாமே அந்த லிமிட் வந்து லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்க்கான லிமிட் தான் இருக்கு.
okay.
நாங்க வந்து எம்எஸ்எம்இ அதில் சேர்த்திக்கணும்னு கேட்கிறோம். அடுத்தது எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டுக்கு வந்து இப்போ ஒரே நாள்ல வந்து நீங்க இன்னொரு 100 கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு சொல்லி நம்ம கொண்டு வந்தாலும் அந்த பையரோட ட்ரஸ்ட் பில்ட் பண்றதுக்கு it will take time.
இல்ல, இந்த processing time it's going to take, அவ்வளவுதான்.
இன்னைக்கு Coimbatore வந்து இன்ஜினியரிங்ல வந்து கோயம்புத்தூர் இவ்வளவு நல்லா பண்ணுதுன்னா அந்த ட்ரஸ்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நம்ம பல வருஷம் நம்ம கோயம்புத்தூர்ல இருந்து அதுக்கு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து மற்ற கண்ட்ரீஸ்ல டெவலப் பண்ணணும்.
ரைட்.
எக்ஸ்போர்ட் மார்க்கெட் ரீச் பண்றதுக்கு வந்து நமக்கு கவர்மெண்ட் வந்து ஆல்ரெடி சில ஸ்கீம்ஸ் இருக்கு. அது இன்னுமே வந்து எக்ஸிபிஷன்ஸ் அது மாதிரி ரீச் அவுட் பண்ணி நம்மளோட ப்ராடக்ட்ஸை வந்து வேற கண்ட்ரீஸுக்கு கொண்டு போகலாம். And free trade agreement with US இருக்கிற கண்ட்ரீஸுக்கு வந்து நம்ம அசம்பிளி ஷாப்ஸ் வந்து வேற கண்ட்ரீஸ்ல வைக்கலாம். இப்போ கோயம்புத்தூர்ல இருந்து ப்ராடக்டா வந்து ஃபுல்லா வந்து யூஎஸ்குள்ள கொண்டு போக முடியலனாலும் சப் அசம்பிளியா வேற கண்ட்ரிக்கு கொண்டு போய் அங்க நீங்க அசம்பிள் பண்ணலாம்.
ம் ம்.
அங்க வேல்யூ அடிஷன் பண்ணணும் கண்டிப்பா. ஏன்னா நீங்க எங்க இருந்து ஆரிஜின் ஆஃப் இதுன்னு ஒண்ணு முக்கியமா கேட்பாங்க யூஎஸ்குள்ள போகும்போது.
ஓகே.
ஆரிஜின் ஆஃப் கண்ட்ரி ஆஃப் ஆரிஜினுங்கிறது வந்து இந்தியாவா இருக்கக்கூடாது. அது வந்து வேற, இப்போ யுஏஇ இருக்கு, அதே மாதிரி மொரிஷியஸ் இருக்கு, நிறைய இதே வந்து ஜெர்மனில அந்த மாதிரி இடங்க இருக்கு.
Okay okay
நீங்க அங்க கொண்டு போய் அசம்பிள் பண்ணி அனுப்பலாம். ஸோ அந்த கண்ட்ரியோட ப்ராடக்டா மாறிடும்.
okay
இது ஒரு விஷயம் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். பட் எல்லா எம்எஸ்எம்இயும் பண்ணிட முடியாது அந்த விஷயம்.
okay. கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாவும் திங்க் பண்ணணுன்றீங்க இந்த நேரத்துல.
கண்டிப்பா கண்டிப்பா. பட் எல்லாத்தினாலையும் பண்ண முடியாது.
ரைட்.
பட் சில பேர் ரீச் அவுட் பண்ணலாம்.
முடிகிறவங்க செய்யலாம்னு சொல்றீங்க. நிச்சயமா நான் நிறைய நல்ல யோசனையா தான் இருக்கு. இந்த மாதிரியான கிரைசிஸ்ல தான் இந்த கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட் சொல்ற மாதிரியான இந்த மாதிரியான ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில் என்ன வகையான சிந்தனையில கொண்டு இருப்பாங்க அதை சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா நம்ம ஆல்டர்னேட் வந்து
நன்றி சார்.
ஆமா ஆமா, நம்ம அப்பதான் சஸ்டைன் பண்ண முடியும்.
நன்றி நன்றி.
Thank you sir.
Sir Gopal sir, நான் உங்கள்கிட்ட இறுதியா இது சொல்லுங்க சார், உங்களுடைய இறுதி கட்ட பார்வை.
நான் ஆக்சுவலாக இது வந்து இந்த பெரிய பாதிப்பை வந்து ஒரு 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 சென்ட்ரல் கவர்மெண்ட் மாத்திரமோ இல்லை ஸ்டேட் கவர்மெண்ட் மாத்திரமோ இல்லை அவங்க தொழில் முனைவோர்கள் மாத்திரமோ முடியாது சார்.
ம் முடியாது. கரெக்ட்.
இது வந்து பொதுமக்களும் இதுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
ம்
நான் வந்து ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறேன் பாருங்க.
ம்
இந்த ஒரு வருஷத்துக்கு இந்த 4 கம்பெனி வந்து 14 பில்லியன் US dollar இந்தியாவிலேருந்து எடுத்துன்னு போகிறாங்க, ஒரு விதமான டேக்ஸும் போடாமல்.
ஓகே.
அது கண்டுபிடிச்சி தான் இம்மீடியட்டாக வந்து 6% டேக்ஸ் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அதை வந்து இது மாதிரி இது தகராறு ஜாஸ்தி ஆச்சுன்னா இன்னும் கூட ஜாஸ்தி பண்ணுவாங்க.
ஓகே.
அதில் வர பணத்தை வந்து இந்த மாதிரி இந்த சிறு குறு தொழில்கள் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, ஆப்பிள் வந்து 1.16 lakh crores எடுத்துன்னு போகிறாங்க.
ம்
அமேசான் வந்து கிட்டத்தட்ட 25,000 கோடி டாலர்ஸ் எடுத்துன்னு போகிறாங்க. அப்புறம் இண்டஸ்ட்ரி Coca Cola and Pepsi Cola ஒரு அதுவும் பெரிய அமௌண்ட்.
சரி.
நம்ம வந்து இது வந்து நிறுத்தணும்னா நம்ம கிட்ட தான் இருக்கு.
ஓகே.
நம்ம கொக்கோ கோலா பெப்சி வந்து 6 மாதம் குடிக்க மாட்டேன்னு சொல்லணும்.
ஆமா, அது ஆட்டோமேட்டிக்கா இதனோட சோ சரி, ரைட்டு.
அதே மாதிரி ஆப்பிள் ஃபோன் வாங்க மாட்டேன்னு சொல்லணும். அடுத்தது இது அமேசானை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணுங்க.
ஓகே, ரைட்டு
நிறைய நீங்கள் டேரக்ட் போய் மவுண்ட் டி நகர்லையோ இல்லை வேற எங்கேயோ போய் வாங்கலாம்.
ரைட். அண்ணாச்சி கடையில் வாங்கணுன்றீங்க. ஓகே, இல்ல எனக்கு புரியுது இது.
இது நம்ம பண்ணணும் சார்.
சார், இதை நீங்க ட்ரேட் வார்ல இதெல்லாம் எல்லாம் சேர்ந்து செய்யறப்பதான் சாத்தியம் அப்படிங்கிறது தான்.
நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கவர்மெண்ட் தான் பண்ணணும்னு இல்லாமல் நம்மளும் பண்ணணும்.
ம்
ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் என்ன ஒரு பெரிய வேலை இருக்குன்னா, அவங்க இபி நிறைய எலக்ட்ரிசிட்டி எக்கச்சக்கமாக யூஸ் பண்ணுவாங்க.
சரி. ம்
மந்த்லி இபி பில்லே லட்சக்கணக்கில் வரும் அவங்களுக்குலாம்.
சரி.
இதெல்லாம் வந்து இந்த ப்ராப்ளம் முடிகிற வரைக்கும் வாங்காமல் அதுக்கு வந்து பெனால்ட்டி போடாமல் அப்புறம் மொத்தமாக கொஞ்சம் கொஞ்சமாக பே பண்ண முடியாது சொன்னாங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது பண்ணலாம்.
ரைட். அது ஒரு திட்டம், ஒரு ஸ்கீமை கொண்டு வரணும் நம்ம. சரிங்க சார். சார்.
ஏன்னா பேங்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்க வாங்கின லோனுக்கு இஎம்ஐயை பே பண்ண மாதிரி இருந்ததுன்னா இந்த இஎம்ஐயை கம்ப்ளீட்டாக நிறுத்தணும்.
ம் ம் சரி.
மாரட்டோரியம்னு சொல்லுவோம். இது வந்து ஒரு 6 மாதமாக இப்போதைக்கு நிறுத்திட்டு அதுக்கு அப்புறம் பே பண்ணுங்க, இப்போ ஒன்றும் நீங்கள் பே பண்ண வேணாம்னு சொல்லணும். இங்கே அந்த கம்பெனி முனைவர்கள் பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் டைரெக்டாக பண்ணாதான் ப்ராப்ளம் வரும். இது என்னோட கெஸ்.
ஓகே ஓகே.
இது வயா துபாயோ இல்லை இவங்களோட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் மற்ற கண்ட்ரியில் இருப்பாங்க, அவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்கள அங்கே அனுப்ப சொல்ல முடியுமா அப்படின்னு பார்த்தாங்கன்னா,
சரி சரி. அதான் இதெல்லாம் இது நிறைய யோசனைகள், நீங்க சொன்ன மாதிரி நிறைய யோசனைகள் தொடர்ந்து எல்லாருமே சேர்ந்து சிந்திக்கிறப்பதான் ஒரு மாற்றத்தை கொண்டு வருங்கிறது தான் கரெக்டா இருக்கு.
ஆமாம் இந்த மாதிரி, ஆமாம் இது ஊர் கூடி தேர் இழுத்தாதான் அது நிலைக்கு போகும்.
சரியான ஒரு ட்ரேட் வார் வர்றப்ப எல்லாம் சேர்ந்து செய்யறப்பதான் இதுக்கு உண்டான ஒரு தீர்வை ஒரு சுமூகமா பார்க்கப்படும் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி நம்ம பண்ணுவோம் சார். ஆமாம், இது வார் தான். அது இது வார் தான்.
நன்றி சார், நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு பேசும் நேரம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.